ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூர் மாநகரில் 2017ஆம் ஆண்டு மே மாதம் பில்டிங் ஓனரை வந்து அவங்க டெனன்ட் 3 மாதமாக வாடகை தரல, அந்த வீட்லேயும் அவங்க இல்லை அப்படிங்கிறனால அந்த வீட்டை போய் பார்வையிட போகும்போது அந்த வீட்டிலேருந்து ஒரு துர்நாற்றம் வருது. அது என்னன்னு சொல்லி இது பண்ணி பார்க்கும்போது போலீஸ்க்கு கால் பண்ணுறாங்க. போலீஸ் வராங்க. போலீஸ் வந்து அந்த வீட்டை திறந்து இது பண்ணி பார்க்கும்போது ஸ்மெல்லு மட்டும் இருக்குது, ஆனால் வீட்டில் எந்த ஒரு வித்தியாசமான செய்திகளோ இல்லாத நிலையில் காணப்படுது. மேற்கொண்டு இந்த ஹவுஸ் ஓனர் வந்து வீட்டை நல்லா தரவாக செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு இடத்த பாயிண்ட் பண்ணி, இந்த இடத்துல மட்டும் எனக்கு வித்தியாசம் தெரியுது, இதில் வந்து ஒரு கபோர்டு ஒன்று உண்டு, செவுத்துலேயே நம்ம வீடு கட்டும்போது பதிச்ச மாதிரி உள்ள கபோர்டு ஒன்று உண்டு, அது இப்போ இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஹவுஸ் ஓனர் நவீன் வந்து சொல்கிறாரு. உடனே போலீஸ் வந்து அந்த கபோர்டு இருக்கிற இடத்த நோக்கி நெருங்கி போகும்போது அவங்களுக்கு வந்து ஸ்மெல் அதிகமாகுது. உடனே அந்த செவுத்தை உடைக்கிறதுக்காக ஆளை கூப்பிடுறாங்க. அவங்க அந்த செவுத்தை உடைச்சி உள்ளே பார்க்கும்போது அந்த கபோர்டு அந்த இடத்துல இருக்குது. அந்த கபோர்டை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உள்ளே ஒரு ப்ளூ கலரில் ஒரு ட்ரம் இருக்குது. அந்த ட்ரம்மை ஓப்பன் பண்ண உடனே போலீஸ்காரங்களே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இறந்த சடலம் ஒன்று உள்ளே இருக்குது. அது கூடவே கறித்துண்டு, செம்மண் இந்த மாதிரியான இதுகளையும் போட்டு அதுக்கு மேலே காங்கிரீட்டை போட்டு சீல் பண்ணியிருக்காங்க. காங்கிரீட்டை உடச்சி வெளியே எடுத்து அதை போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க போலீஸ். போஸ்ட்மார்ட்டம் நடந்துட்டு இருக்கிற வேலையிலே இந்த வீட்டில் யார் தங்கியிருந்தா என்ன ஏதுன்னு போலீஸ் விசாரிக்கும் போது அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க சொன்ன தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டில் வந்து 70 வயதான சாந்தகுமாரி அப்படிங்கிறவங்களும் அவங்களுடைய பொண்ணு சசிகலா அலைஸ் ராதா அப்படிங்கிறவங்க 50 வயசு, அவங்க அங்கே இருந்தாங்க. அவங்களோட பையன் சஞ்சய், அவனும் காலேஜ் படிக்கிற பையன், 24-25 வயசு இருக்கும், அவனும் இங்கே இருந்தான் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் கிடைக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போலீஸ் நல்ல டீட்டெயில் கெட் பண்ணும்போது இவங்க 3 பேருமே அந்த ஏரியாலேயே பாப்புலராக உள்ளவங்க. வாக்கிங் போகிற டைமாக இருக்கட்டும், மற்ற டைம் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகக்கூடிய நபர்கள் அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் கொடுக்குறாங்க. இந்த மூத்த பெண்மணி சாந்தகுமாரி வந்து 2016ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துலேருந்து அந்த வீட்டில் இல்லை அப்படிங்கிற மாதிரி அக்கம் பக்கத்தினர் வந்து ஒரு தகவல் கொடுக்குறாங்க. அவங்க சசிகலாட்ட விசாரிக்கும் போது இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தன்னோட சகோதரர் வீடு, சொந்த ஊரில் இருக்கிற அந்த சகோதரர் வீட்டுக்கு எங்கள் அம்மா போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் தான் இவங்க அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க.
இந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு என்னென்ன நிகழ்ந்தது அப்படிங்கிறத போலீஸ் இவங்களை அரெஸ்ட் பண்ணி இவங்களை விசாரிக்கும் போது தான் தெரிய வருது. அதுக்கு முன்னாடி போலீஸ் இவங்களை வந்து ட்ராக் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி ட்ராக் பண்ணும்போது இவங்களோட ஆக்டிவிட்டி எதுவுமே பெங்களூரில் இல்லை. சரி ரைட்டு, அப்போ கர்நாடகா ஃபுல்லாக தேடி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி கர்நாடகாவில் வந்து இவங்களோட ஆதாரையும் பேன் இந்த மாதிரியான எக்யூப்மெண்ட்ஸை வச்சு இவங்க எந்த ஒரு இதுலையாவது பேங்க்லேயோ எதுலேயோ வந்து ஆக்டிவிட்டி ஏதாவது நடந்திருக்குதா அப்படிங்கிற மாதிரி கர்நாடகா போலீஸ் செக் பண்ணும்போது கர்நாடகாவுக்குள்ளே எந்த ஒரு இதுவும் இல்லை. அப்படிங்கும்போது இந்த கேஸ் வந்து அப்படியே ப்ராசஸ்ஸு ஸ்லோவாகி போய்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் 2019 கொரோனா லாக்டவுன் இதெல்லாம் வந்துடுது. இந்த கேஸ் வந்து அப்படியே கோல்டு கேஸ் ஆயிடுது. 2022ஆம் ஆண்டு தான் கோல்டு கேஸ் யூனிட் வந்து இதை எடுக்கிறாங்க. எடுத்து திரும்ப வந்து இதை வந்து இந்தியா முழுமைக்கும் இந்த சர்ச்சை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணும்போது மகாராஷ்டிராவில் இந்த ரெண்டு பேரும் அங்கே இருக்கிறதுக்கான ப்ரூஃப் வந்து எப்படி கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே உள்ள ஒரு பேங்க்கில் சஞ்சயோட ஆதாரை யூஸ் பண்ணி பேங்க் அக்கௌண்ட் வந்து அங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. உடனே கர்நாடகா போலீஸ் வந்து மகாராஷ்டிராவுக்கு போய் அவங்க தங்கியிருக்கிற அந்த ஊரில் வச்சு அவங்கள கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி அவங்கள விசாரிக்கும் போது அவங்க கொடுத்த தகவல் வந்து கர்நாடகா போலீஸையே கண்கலங்க வச்சதுன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாந்தகுமாரி வந்து எப்பவும் வெளியே இருந்து ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்றத விரும்பாத ஒரு நபர் அப்படின்னும், இவங்க வந்து வாரத்தில் ஒரு நாள் இல்லை 2 நாள் கடையிலேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிட்ற அன்னைக்கு எல்லா நாளுமே இவங்க 3 பேருக்குள்ளேயுமே பிரச்சனை வந்துட்டே இருக்குது அப்படிங்கிறத தான் அந்த தகவல் கொடுக்குறாங்க. அப்படி அந்த 2016ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஒரு நாள் சஞ்சய் காலேஜுக்கு போய்கிட்டு வரும்போது கோபி மஞ்சூரியனும் பிரியாணியும் சாப்பிட்றதுக்காக வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதை சாப்பிட உட்கார்ந்த அந்த டைமிங்கில் தான் சாந்தகுமாரி வந்து சத்தம் போட்டிருக்காங்க, நீங்கள் கடையிலேருந்து வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு உடம்புக்கு ஒத்துக்காது இல்லை, நான் இவ்வளோ சொல்கிறேன், நீங்கள் வீட்டு சாப்பாடை ஏன் சாப்பிட மாட்டேங்கிங்க அப்படின்னு ஆரம்பிக்கும்போது தாய்க்கும் மகளுக்கும் முதல்ல சண்டை வருது. இந்த சண்டை ஒரு கட்டத்தில் என்னவா மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரும் கழுத்தை பிடிச்சி நெரிக்கிற லெவலுக்கு வந்துடுது. இதை பார்த்துட்டு இருந்த சஞ்சய் வந்து உடனே தன்னோட பாட்டியோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சதாகவும், அந்த நெரிச்சதில் அந்த பாட்டி அந்த இடத்துலயே துடிதுடிச்சு இறந்து போனதாகவும் தகவல் கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் இது இவங்களை வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அக்கம் பக்கத்தில் சொல்லி அடக்கம் பண்ணிடலாம் அப்படின்னு யோசிக்கும்போது சஞ்சய் அவங்க கழுத்தை நெரிச்சதில் அந்த தடம் வந்து அவ்வளோ பக்காவாக தெரிஞ்சதுனால இதை நம்ம சொன்னோன்னா நம்ம கண்டிப்பாக போலீஸில் மாட்டிக்குவோம் அப்படிங்கிறது தெரிய போய் இதை அப்படியே மறைச்சிடணும், இந்த வீட்டோட இதை இது பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. ஏன்னா ஆற்றுலையோ குளத்துலையோ கொண்டு போட்டால் மூணாவது நாள் அது கேஸ் ஃபார்ம் ஆகி ஊதி மிதந்துரும் அப்படிங்கிறனால இவங்க அந்த வீட்லேயே ஒரு கபோர்டை செலக்ட் பண்ணி அந்த கபோர்டுக்குள்ளே வச்சு சீல் பண்ணிடணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணி அதே மாதிரி ஒரு ப்ளூ கலர் ட்ரம் வாங்குறாங்க. ட்ரம் வாங்கிட்டு அதுக்குள்ளே நிலக்கரி, அது போக செம்மண், இந்த மாதிரியான இதுகளெல்லாம் உள்ளே போட்டு அதுக்கு மேலே காங்கிரட்டை போட்டு அந்த ட்ரம்மை சீல் பண்ணி அந்த ஸ்லாப்பில் வச்சு லாக் பண்ணிடுறாங்க. லாக் பண்ணிவிட்டு அது தெரியாத அளவுக்கு அதில் ஒரு செவுரை கட்டி அதுக்கு அந்த வீட்டில் என்ன கலர், அந்த ரூமில் என்ன கலர் இருக்கோ அதே கலரை அடித்து பக்காவாக மேட்ச் பண்ணிடுறாங்க, எந்த ஒரு வித்தியாசமும் தெரியாத அளவுக்கு. இப்படியே அந்த வீட்டில் ஒரு 5-6 மாதம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. கரெக்டாக 2017 பிப்ரவரி மாதம் சசிகலா வந்து அவங்க ஹவுஸ் ஓனர் நவீன்கிட்ட போய் ஒரு 2 லட்ச ரூபாய் இருந்தால் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஆல்ரெடி அவங்கக்கிட்ட பணம் வாங்க கொடுக்க அப்படின்னு இருந்ததுனால போய் கேட்குறாங்க. அவர் நவீன் என்ன சொல்கிறாருன்னா, என்கிட்ட இப்போ 50,000 ரூபா தான் இருக்குது, இதை இப்போ வாங்கிக்கோங்க, ஒரு மாதம் கழித்து நான் உங்களுக்கு 1.5 லட்ச ரூபா போட்டு அக்கௌண்ட்டில் போட்டு விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லி அந்த 50,000 ரூபாவை மட்டும் கையில் வாங்கிட்டு இவங்க மாடிக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க அந்த வீட்டிலேயே இல்லை. சசிகலாவும் சஞ்சயும் அந்த வீட்டிலேருந்து தலைமறைவாயிடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் எப்படியே ஓடிடுது. மே மாதம்தான் இந்த ஹவுஸ் ஓனர் இதை பார்த்து போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுறாரு. நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்போம். போலீஸ் இதை இவ்வளோ அழகாக கண்டுபிடிச்சது யாரோட உதவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ் ட்ராக் பண்ணும்போது இந்த சஞ்சயோட ஃபோன் நம்பரை ட்ராக் பண்ணும்போது அந்த சஞ்சய் வந்து ஒரு நம்பருக்கு மட்டும் அடிக்கடி கால் பேசியிருக்கான். அந்த ஒரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சஞ்சயோட ஃப்ரெண்டான நந்தீஷ் அப்படிங்கிறவங்க. அந்த நந்தீஷ் வந்து உண்மையை சொல்லாமல் இருந்திருந்தா இந்த சாந்தகுமாரி எப்படி கொலை செய்யப்பட்டாங்க, இந்த இடத்துல தான் வச்சாங்க அப்படிங்கிறத வந்து அவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிச்சிருக்க முடியாது. கடைசியில் இந்த கேஸ் வந்து கோர்ட்டில் இன்னும் நடந்துட்டு தான் இருக்குது. இதுக்கு இன்னும் தீர்ப்பு வரல. இதுக்கு தீர்ப்பு வந்தோடனே கண்டிப்பாக உங்களுக்கு நான் இதை அப்டேட் பண்ணுறேன். Thank you friends, thank you for watching.